கவியரசி இரா. விஜயா அவர்கள். கவியரசி திருமதி இரா. விஜயா அவர்கள் இப்பொழுது ஒரு பாடல் பாட இருக்கிறார்கள். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் உறவுகள் அனைவருக்கும், உலக தமிழர் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக பங்கேற்று அழகான கவிதைகளையும் நேர்த்தியான கவிதைகளையும் பாடல்களையும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வாழ்த்தி, சங்கத்தமிழ் அருவி என்ற கவிதை நூலில் தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களுடைய கவிதை ஒன்றை பாடலாக இங்கு தருகிறேன். அது ஒரு நாட்டுப்புற பாடல் வடிவில் அமைந்த ஒரு பாடல். சீரான நெல்லுமணி செல்லக்கிளி, கதிர சிந்தாம அறுத்து போடு செல்லக்கிளி. சீரான நெல்லு மணி செல்லக்கிளி, கதிர சிந்தாம அறுத்து போடு செல்லக்கிளி. கச்சிதமா அறுத்து வாரேன் செல்லக்கண்ணு, நீ கணக்காக கதிர கட்டு செல்லக்கண்ணு. கச்சிதமா அறுத்து வாரேன் செல்லக்கண்ணு, நீ கணக்காக கதிர கட்டு செல்லக்கண்ணு. மேகம் வந்து சூழுதடி செல்லக்கிளி, நீ முனைஞ்சி நல்ல வேலைய பார் செல்லக்கிளி. மேகம் வந்து சூழுதடி செல்லக்கிளி, நீ முனைஞ்சி நல்ல வேலைய பார் செல்லக்கிளி. காத்து வந்து களைச்சி போடு மேகத்தை, நீ கலங்காம கலங்காம வேலையில் வை தேகத்தை. காத்து வந்து களைச்சி போடும் மேகத்தை, நீ கலங்காம வேலையில் வை தேகத்தை. வேலை மேல கண்ணிருக்கு செல்லக்கிளி, நீ விறுவிறுன்னு அறுத்து வா செல்லக்கிளி. வேலை மேல கண்ணிருக்கு செல்லக்கிளி, நீ விறுவிறுன்னு அறுத்து வா செல்லக்கிளி. கலகலன்னு சிரிக்குதையா நெல்லுமணி, மனசு பல பலன்னு துலங்குதையா நெல்லுமணி. கலகலன்னு சிரிக்குதையா நெல்லுமணி, மனச பல பலன்னு துலக்குதையா நெல்லுமணி.
மண்ணாலே மணக்குதம்மா செல்லக்கிளி, நம்ம மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கு செல்லக்கிளி. மண்ணாலே மணக்குதம்மா செல்லக்கிளி, நம்ம மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கு செல்லக்கிளி. பொங்க வச்சு கும்பிடுவோம் செல்லக்கண்ணு, இந்த பூமிக்கு தான் நன்றி சொல்வோம் செல்லக்கண்ணு. பொங்க வச்சு கும்பிடுவோம் செல்லக்கண்ணு, இந்த பூமிக்கு தான் நன்றி சொல்வோம் செல்லக்கண்ணு. தானானே தன்னானே தானா நன்னே, தானா தானானே தன்னா நன்னே தானா நன்னே, தானானே தன்னானே தானா நன்னே, தானா தானானே தன்னானே தானா நன்னே. பொங்க வச்சு கும்பிடுவோம் செல்லக்கண்ணு, இந்த பூமிக்கு தன்னன்றி சொல்வோம் செல்லக்கண்ணு. பொங்க வச்சு கும்பிடுவோம் செல்லக்கண்ணு, இந்த பூமிக்கு தன்னன்றி சொல்வோம் செல்லக்கண்ணு. பொங்க வச்சு கும்பிடுவோம் செல்லக்கண்ணு, இந்த பூமிக்கு தன்னன்றி சொல்வோம் செல்லக்கண்ணு. உழவர்கள் மகிழ்வாக கொண்டாடும் இந்த பொங்கல் திருநாளை தன்னுடைய பாடலில் அழகாக வடித்திருக்கிறார். அதனை பாடி மகிழ்ந்தேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பம்மா, சிறப்பு. மிக சிறப்பாக பாடினீர்கள். தங்கத்தமிழ் என்ற நூலில் இருக்கும் ஒரு கவிதையை தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் எழுதிய அந்த வாசித்தீர்கள். மிகச் சிறப்பாக வாசித்தீர்கள். அருமை அம்மா, சிறப்பு.